பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் பதினான்காம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட தமிழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை மே ஆறாம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்தது. சென்னை உயர்நீதிமன்றம் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தள்ளுபடி செய்தது. இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்தார் செந்தில் பாலாஜி. ஏப்ரல் ஒன்றாம் தேதி இதை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா மற்றும் உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய அமர்வு செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் பதிலளிக்குமாறு அமலாக்கத்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரணையை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒத்திவைத்தது. அதன்படியே ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், இந்த வழக்கில் நாங்கள் பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறோம். இன்று மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவால் வர இயலவில்லை. அதனால் விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அப்போது செந்தில் பாலாஜி சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ஆரியமா சுந்தரம், இந்த வழக்கை அமலாக்கத்துறை வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிறது. செந்தில் பாலாஜி முன்னூற்றி இருபது நாட்களுக்கும் மேலாக சிறையில் இருக்கிறார் என்பதை கருத்தில் கொண்டு விசாரணையை நடத்த வேண்டும் என்று கூறினார். அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் இந்த வழக்கில் தாங்கள் பதில் மனு தாக்கல் செய்ய தாமதத்துக்கு மன்னிக்க வேண்டும் என்று நீதிபதிகளிடம் தெரிவிக்கப்பட்டது. நீதிபதிகள் வழக்கு விசாரணையை அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்று மே ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவுக்கு எதிராக தாக்கல் செய்த தொன்னூற்றி மூன்று பக்க பதில் மனு அபிடவிட்டில் என்ன இருக்கிறது? இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டாயிரத்தி பதினைந்து காலகட்டத்தில் அரசு வேலை பெற்றுத் தருவதாக சொல்லி பணம் வாங்கி கொண்டு மோசடி செய்ததில் தமிழக முன்னாள் அமைச்சர் வி செந்தில் பாலாஜி தான் மையமாகவும் முக்கியமாகவும் செயல்பட்டுள்ளார். செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது சென்னை பெருநகர போக்குவரத்து கழகம் மற்றும் தமிழ்நாடு அரசு கழகத்தில் வேலை வாய்ப்புக்காக லஞ்சம் பெறப்பட்டது. இது தொடர்பாக இடி பதிவு செய்த அமலாக்க வழக்கு தகவல் அறிக்கை மூன்று எஃப்ஐஆர்கள் மற்றும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையை அடிப்படையாக கொண்டது. செந்தில் பாலாஜியின் கணக்கில் ஒன்று புள்ளி மூன்று நான்கு கோடியும் அவரது மனைவி எஸ் மேகலாவின் கணக்கில் இருபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஐந்து லட்சமும் டெபாசிட் செய்யப்பட்டிருப்பதாக வங்கி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மேலும் அவரது சகோதரர் அசோக் குமாரிடம் பதிமூன்று புள்ளி ஒன்று மூன்று கோடியும் அவரது மனைவி ஏ நிர்மலாவிடம் ஐம்பத்து மூன்று புள்ளி எட்டு ஒன்பது லட்சமும் செந்தில் பாலாஜியின் தனி உதவியாளரான பி சண்முகத்திடம் வங்கிக் கணக்கில் இரண்டு புள்ளி ஒன்று ஒன்பது கோடியும் டெபாசிட் செய்யப்பட்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் வருமான வரி கணக்குகளில் வெளிப்படுத்தப்பட்ட வருமானத்துடன் ஒப்பிடும்போது இந்த டெபாசிட் மிக பெரியது. இந்த கணக்கில் வராத டெபாசிட்டுகள் மோசடி செய்த குற்றத்தின் ஒரு பகுதியை தவிர வேறில்லை. செந்தில் பாலாஜியின் தனி உதவியாளர் சண்முகத்திடம் நேரடியாகவோ அல்லது மத்தியஸ்தர்கள் மூலமாகவோ பணம் செலுத்தியதாக பணம் கொடுத்தவர்களின் வாக்கு மூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், இளநிலை வர்த்தகர்கள், இளநிலை பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள் ஆகியோரின் ஆட்சேர்ப்பு தொடர்பான குற்றச்சாட்டு ஆவணங்கள் செந்தில் பாலாஜியின் வீட்டில் ரைடு நடத்திய போது கைப்பற்றப்பட்ட பென்டிரைவில் இருந்து கிடைத்தன. இது மட்டுமல்ல, இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, சண்முகம் மற்றும் மற்றொரு தனி உதவியாளர் எம் கார்த்திகேயன் ஆகியோருக்கும் அப்போதைய போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் மின்னஞ்சல் தொடர்புகளும் இருந்துள்ளன. இவற்றின் மூலம் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் அலுவலகத்தை ஊழல் செயல்பாடுகள் மூலம் தனது தனிப்பட்ட லாபத்திற்காக பயன்படுத்தியிருப்பது தெளிவாக தெரிகிறது. அவர் தனது தனிப்பட்ட ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் இணைந்து இதற்கான பெரும் ஒருங்கிணைப்பை செய்திருக்கிறார். செந்தில் பாலாஜியின் குற்றங்களை இந்த ஆவணங்கள் உறுதி செய்கின்றன. செந்தில் பாலாஜியும் அவரது சகோதரரும் மிகவும் செல்வாக்கு மிக்கவர்கள். செந்தில் பாலாஜியின் சகோதரர் அசோக்குமார் நீண்ட நாட்களாக தலைமறைவாகவே இருக்கிறார். செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவலில் இருந்தபோதும் இலாக்கா இல்லாமல் அமைச்சராக தொடர்ந்தார். அது அவரது செல்வாக்கை காட்டுகிறது. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய வருமான வரித்துறை அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. இப்போது அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருந்தாலும் அவர் எம்எல்ஏவாக இருக்கிறார். பழைய செல்வாக்குடன் தான் இருக்கிறார். செந்தில் பாலாஜி விசாரணையை தொடங்குவதற்கு ஒத்துழைக்கவில்லை. மூன்று மாதங்களில் விசாரணையை முடிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியதை அவர் ஏற்கவில்லை. ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை சமர்ப்பித்த தொன்னூற்றி மூன்று பக்க அபிடவிட்டில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தானே சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.